வந்தீங்களே எல்லாரும், இந்த இனிஷியல் வேலையெல்லாம் முடிச்சிட்டீங்களா?
டிஃபன்லாம் சாப்பிட்டேன் சார்.
டிஃபன்லாம் சாப்பிட்டேன் சார்.
டிஃபன் சாப்பிட்டீங்களா?
ம்.
நீ ஒரு நாள் தின்னு பொறக்கேறிய சாவ போற. உக்காரியா? அதையா கேட்டேன் நான். இந்த கதை அவுட்லைனை கொஞ்சம் சொல்லுங்கயா.
அவுட்லைனா என்னத்த?
சரி சரி, உனக்கு கதை சொல்ல வராது. கதை சொல்ல தெரியாம எப்படி தான் நீங்களாம் அசிஸ்டன்ட் டைரக்டரா வரீங்களோ? ஏன் ஒரு நாள் ஷூட்டிங் வரலன்னு கேட்டா அதை மட்டும் நல்ல ஸ்கிரீன் பிளேயோட சொல்லுவேன். என்ன பண்றது, இண்டஸ்ட்ரி அப்படி இருக்குது. நீ சொல்லையா?
சார்.
வேணாம் வேணாம், நீ கதை சொன்னீங்கன்னா எனக்கே என் கதை புரியாம போயிடும். ஒரு ஜீவனோட கதையை சொல்லணும், உனக்கு அது தெரியாது. ஆனா பேரை மட்டும் ஜீவான்னு வச்சிருக்க. நல்ல நல்ல கதையில நல்லா உல்டா பண்ண மட்டும் தெரிஞ்சு வச்சிருக்கான் அவன். என்கிட்ட ஒரு தானே சொல்றான், ஒரு 5 சிஸ்டர்ஸ் சார், அவங்க எல்லாம் சேர்ந்து ஒரே ஆம்பளைய கட்டிக்கணும்னு மகாபாரதத்தை உல்டா பண்றான் ராஸ்கல்.